சக்கரை பொங்கல் ஒரு டைம் இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே வாயில் வச்சதுமே அப்படியே மெல்ட் ஆகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியேவும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம ஒரு அஞ்சு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி வந்து ஒரு கப்பு, பருப்பு கால் கப்பு, அஞ்சு கப் தண்ணி, கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர்லாம் அடங்குனதும் நம்ம அரிசியும் பருப்பும் நல்லா இந்த அளவுக்கு கொலைய வெந்து வந்திருக்கு. இதை நல்லா கரண்டி அளவே இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம இதில் வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து ஒரு அரை கப் அளவுலேருந்து ஒரு கப் அளவு கூட நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்க்கறதுனால நல்ல க்ரீமியாக இருக்கும் இந்த பொங்கல் சாப்பிட்றதுக்கு. பால் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டினா நீங்கள் பாலை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வெள்ளை பாகு எடுக்கிறதுக்கு நல்லா பாகு வெல்லமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியான பாகாக எடுத்துக்கோங்க. பாகு வந்து நல்லா கெட்டியாக இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் பொங்கல் நீர்த்த மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம பாகு பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். பொங்கலில் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுங்க. பாகு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம பால் சேர்த்துருக்கிறதுனால பொங்கல் வந்து கலர் கம்மியாக இருக்குது. இதுவே நீங்கள் பால் சேர்க்காட்டினா இன்னும் டார்க்காக இருக்கும் பொங்கல் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து நெய் ஊற்றிக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், அப்புறம் ஜாதிக்காய் வந்து ஒரு கா கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜாதிக்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை கற்பூரம் கூட சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ளேவர் வீட்டில் அவ்வளோ யாருக்கும் பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கல. இப்போது இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம முந்திரி வறுத்து சேர்த்துக்கலாம் பொங்கலில். இப்போ பொங்கலில் முந்திரி சேர்க்குறதுக்கு நெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க இந்த மாதிரி தாளிப்பு கரண்டியில் ஊற்றி வச்சுருக்கேன். நெய் உருகிறதுக்கு முன்னாடியே அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக அந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகணும் அந்த அளவுக்கு குக் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம பொங்கலில் சேர்த்து நல்லா சுட சுட கிளறி சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சக்கரை பொங்கல். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.